இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டீங்க, ட்ரெஸ்ஸிங் சூப்பராக எலிகெண்ட்டாக ஒரு டிசைன் கொடுத்துட்டோம். சிம்பிள் தான். இந்த கலர் கரெக்டாக மிஸ் கரெக்டாக கலர்ஸ் சூஸ் பண்ணி கரெக்டாக பண்ணும்போது உங்கள் வெளியில் ஒரு எக்ஸ்ரே வந்துடுவேன், பார்க்குறக்கும் நல்லா இருக்கும். அது போக மெயின் குவாலிட்டி. நாங்கள் ஒவ்வொரு கஸ்டமர் இதை பண்ணும்போது நம்ம குவாலிட்டி, அந்த கலர்ஸ் எப்படி மிஸ் மேட்ச் பண்ணி அந்த கலர் கொண்டு வரணும், அந்த தீம் எப்படி கொண்டு வருது எல்லாமே நாங்கள் full and full hard work போட்டு அந்த அவுட்புட் கொண்டு வருவோம். ஓகேங்களா? அதுக்கு வேண்டி நம்ம சும்மா ஏனோ தானோ ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு போக முடியாதுங்க இல்லைங்களா? நம்ம ஒவ்வொரு பார்த்து பார்த்து பண்ணும்போது அந்த டைம் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் அந்த டைம் கொடுத்தாகணும். நீங்கள் எதிர்பார்க்குற ஃபினிஷிங் 100% எங்களால் கொடுக்க முடியும். ஓகேங்களா? மெயின் குவாலிட்டி, கலர்ஸ், அந்த ஃபினிஷிங் நான் மோர் தென் 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் கண்டிப்பாக வரணும் இல்லைங்களா? ஏன்னா எந்த மாடல் டிசைனுமே இது பழைய விஷயம் மாதிரி இருக்குது ஃபீல் ஆகக்கூடாது. ஏன்னா இது எல்லாமே ஒன்ஸ் ஒன் டே தான் பண்ண போகிறோம் இல்லைங்களா? முதல்ல ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் வரும்போது அவுட் ஆஃப் ஃபினிஷிங் வந்துடக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம போர் அடிச்சிடக்கூடாது. அது தரமா கலர் பேட்டர்ன் கொடுப்போம் நாங்கள் டைல் தருவோம். அதனால தான் டைல் போட்ட உடனே எனக்கு கால் பண்ண சொல்லுங்க. இந்த பெட்ரூம் ட்ரெஸ்ஸிங் மேடம் சூப்பராக யூஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம சிம்பிளாக ஒரு சின்ன டிசைன் கொடுத்தோம், அதை பார்க்கறதுக்கே அவ்வளோ லக்ஸரியாக இருக்கும் பாருங்க. சூப்பராக நல்லா சூப்பராக ஒரு எலிகெண்டாக ஒரு டிசைன், சிம்பிள் டிசைன் பண்ணுங்க. அழகாக ஃபோட்டோ மேப் சேனலை கொடுத்து ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் மிரர் கொடுத்து ஃபுல் ஸ்டெப் லைட்ஸ் கொடுத்து சின்னதாக ஒரு கிளாஸ் ஒயிட் கலர் உட்டன் தீம் கொடுத்து கிளாஸ் கொடுத்து ஒயிட் கலர்ஸ் இந்த ஹேண்டில் லைட் ஆகும். கீழே வந்து ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்கோம். அதனால அந்த டோர் என்ட்ரன்ஸ் ஆகும்போது ட்ரெஸ்ஸிங் இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்பேஸு சேர் போட்டு உட்காரக்கும் ரொம்ப ஸ்பேஸஸாக இருக்கும். ட்ரெஸ்ஸிங் உங்கள் ஃபுல் வியூ தெரியும், மிரர் தெரியும். எது ஸ்ட்ரிப் லைட்ஸ்னால் நைட் டைம் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எந்த மங்கலாக இருக்காமல் பிளராக இருக்காமல் இருக்கிறது தான் ஸ்ட்ரிப் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். பார்த்துருக்கீங்க அழகாக இருக்கும். ஒவ்வொருத்தன் கலர்ஸ் மெயின் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க இல்லைங்களா? பெட்ரூமில் எனக்கு இந்த கலர்ஸ் வேணும். அதுதான் சார் மேடம் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உட்டன் தீமில் ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்து ஓகேங்களா? அப்படியே ஒரு ஃபுல் ஸ்ட்ரைப்பில் ஒரு 2 ஃபீட்டில் கிளாஸ் கொடுத்து ஃபுல்லாகவே ஸ்ட்ரிப் லைட் கொடுத்துருக்கோம். ஒரு ஈவினிங் டைம் நல்ல வியூ இருக்கும். மார்னிங் எந்த வியூ வரும் அதே டைமில் ஈவினிங்கில் அந்த ஃபுல் வியூ தெரியும்.